பேரன்பு மிக்க ஊடக நண்பர்களான பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நாளை 23/2/2025 அன்று மாலை 5 மணிக்கு கும்பகோணம் குடந்தை பெருநகரில் வன்னியர் சங்கம் சார்பில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற வகையில் ஒரு வித்தியாசமான மாநாடாக அமைய உள்ளது. இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு ஏற்பாடு செய்திருப்பவர் நல்லிணக்க காவலர். எல்லா சமயமும் எல்லா சமுதாயமும் சகோதர நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து பாடுபட்டு வருகிற, இதற்காக பல மாநாடுகளை நடத்தி வலியுறுத்தி வருகிற நல்லிணக்க காவலர் மருத்துரையா அவர்கள் வழிகாட்டுதலோடு இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் நிறைவு பேருரையாக எங்கள் மருத்துரையா அவர்கள் நிறைவு பேருரையாற்றுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் எங்கள் சென்னை அன்புமணி அவர்கள் இதில் சிறப்புரையாற்றுகிறார். இந்த மாநாட்டிற்கு வன்னியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்கள் தலைமை ஏற்கிறார். இந்த மாநாட்டில் ஜி.கே. மணி நானும் எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொள்கிறோம். இந்த மாநாட்டை நடத்துவதற்கு ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருப்பவர் எங்களுடைய மாவட்ட செயலாளர், வன்னியர் சங்க மாநில பொறுப்பாளர், ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய மா.க. ஸ்டாலின் அவர்கள். இது சோழ மண்டலத்தில் இருக்கிற எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து கடந்த ஒரு மாத காலமாக உழைத்து வருகிறார்கள். இந்த மாநாட்டில் எல்லா சமுதாயங்களை சார்ந்தவர்களையும் எல்லா சமயத்தை சார்ந்தவர்களையும் கலந்து கொள்கிறார்கள். குறிப்பாக இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம், ஜைன மதத்தை சார்ந்த பெரியவர்கள், இது ஆதீன கர்த்தர்கள், இஸ்லாமிய ஆலிம் உலமாக்கள், பேராயர் போன்ற சமய பெருமக்கள், மத பெரியவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதே போல எல்லா சமுதாய சங்கங்கள், குறிப்பாக ஜாதி சங்கங்களுடைய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அதில் எல்லா ஜாதியுமே கலந்துக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய தலைவர்கள், பட்டியல் இன சமுதாயங்கள், எஸ்சி சமுதாயங்களை சார்ந்தவர்கள், அதே போல நரிக்குறவர் சமுதாயம் உள்ளிட்ட பிராமணர் முதல் நரிக்குறவர் வரையில் இருக்கிற இடையில இருக்கிற எல்லா பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலினத்தவர்கள், சிறுபான்மைகள் என்று சொல்லுகிற எல்லா சமுதாய தலைவர்களும் மத பெரியவர்களும் கலந்து கொள்கிற ஒரு மாநாடு. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் எங்கும் சண்டை சச்சரவுகள் கூடாது, ஒரு துளி ரத்தம் சிந்தக்கூடாது, எல்லோரும் சகோதர நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்ற அதை வெளிப்படுத்துகிற மாநாடு.
எல்லாரும் மனிதர்கள், எல்லோரும் சகோதரர்கள் என்ற உணர்வும் நல்லிணக்கமும் மனிதநேயமும் வளர வேண்டும் என்று மருத்துவரையா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கு முன்னால எல்லா மாவட்டங்களிலேயும் மருத்துவரையா அவர்கள் மாநாடுகளை நடத்தினார்கள். அதில் எல்லா மதத்தை சார்ந்தவர்கள், எல்லா ஜாதி சங்கங்களை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இது மருத்துவரையாவினுடைய முயற்சி, நல்ல முயற்சி, வரவேற்கிற முயற்சி, இது தொடர்ந்து முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும், நல்ல நோக்கம்னு எல்லாரும் பேசினாங்க. இடையில இந்த மாநாடு கொஞ்சம் நாங்கள் நடத்துறதை விட்டுட்டோம். இப்போ இது முழுக்க முழுக்க ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குகிற மாநாடாக நடைபெறுகிறது. இது தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற மாநாடு. இந்த மாநாட்டை பார்த்துட்டு எல்லார் மனசுலையும் ஒரு ஆழமாக பதியக்கூடிய செய்தி என்னன்னா, நம்ம மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை சச்சரவு கூடாது, நம்ம எல்லாம் சகோதரர்கள், இந்த மண்ணில் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாள மாநாடு. அதோட எல்லா சமுதாயத்திற்கும் உரிய பங்களிப்பு கிடைக்கப்பட வேண்டும். அரசின் சார்பில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கப்பட வேண்டும் என்ற அந்த சமூக நீதியினுடைய தத்துவம் மருத்துவரையா தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். அப்படி அந்த சமூக நீதி தத்துவம் தமிழ்நாட்டில் நிலை பெறுவதற்கு இந்திய நாட்டுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் இதில் அவரவர்களுக்கு உரிய பங்கு, இப்போ முன்னேறிய வகுப்பில் இருக்கிறவங்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட பிரிவில் இருக்கிற எல்லா சமுதாயங்களுக்கும், பட்டியலான எஸ்சி மக்களில் இருக்கிற எல்லாருக்கும், பழங்குடியினருக்கு அவங்கவுங்களுக்கு உண்டான உரிமை போய் சேரும். அதற்கு தொடர்ந்து மருத்துவரையா சொல்லுவது, நாங்கள் எங்கள் இயக்கத்தின் சார்பில் வலியுறுத்துவது, மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள் வலியுறுத்த, நாங்கள்லாம் சட்டமன்றத்தில் கூட தொடர்ந்து பேசுறது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு ஏதோ தலையை எண்ணி மக்கள் தொகையை எண்ணிக்கை சொல்லுவது அல்ல. ஒவ்வொரு சாதியிலேயும் அல்லது மதத்திலேயும் நலிந்த பிரிவினர்கள், ஏழைகள் இருக்கிறார்கள். அவர்களை கண்டறிந்து அவர்களை மேம்படுத்துவதற்கு, பள்ளத்தில் இருப்பவர்களை கைதூக்கி விடுவதற்கு ஒரு சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அவர்களை மேம்படுத்த வேண்டும். அதற்காக இந்த மாநாட்டில் நம்ம தீர்மானம் கூட போட போகிறோம். அப்போ இது எல்லா சமுதாயங்களும், இப்போ வன்னியர்கள் இருக்காங்க, வன்னியர்களில் அடித்தட்டில் இருக்கிறவங்க மேலே வரணும். நாடார் சமுதாயமா, நாயுடு சமுதாயமா, அல்லது முக்குளத்தோர் தேவர் சமுதாயமா, பிள்ளைமார் சமுதாயம், யாதவர் சமுதாயம், செட்டியார் சமுதாயம், எல்லா சமுதாயமும், கொங்கு வேளாள கவுண்டர்கள், இப்படி இருக்கிற எல்லா சமுதாயம், நிறைய பட்டியலில் பேர் இருக்குது. அந்த எல்லா சமுதாயங்களுக்கும் உரிய உரிமை கிடைக்கப்பட வேண்டும். பட்டியல் இடத்துல உரிமை கிடைக்கணும், பழங்குடியினருக்கு கிடைக்கணும், எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கணும். இதுக்காக தான் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்ற அடிப்படையில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை. இதை எல்லா ஜாதி சங்கத்தின் சார்பிலேயும் முன்வைக்கிற கோரிக்கை. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துதுன்னு எல்லாரும் சொல்றோம், யாரும் வேண்டாம்னு சொல்லல. அரசியல் கட்சிகளும் எல்லாம் சொல்றாங்க. அதனால அதுவும் இந்த மாநாட்டில் ஒரு கோரிக்கையை அரசுக்கு முன்வைக்கும்.
எவ்வளோ எந்தெந்த மாவட்டங்கள்லேருந்து எவ்வளோ பேர் வருவாங்க?
இது சோழ மண்டலத்தில் எல்லா கிராமத்திலிருந்தும் வர்றாங்க. இது தஞ்சை தரணி என்று போற்றப்படுகிற, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று போற்றப்படுகிற, காவிரி பாய்கிற டெல்டா மாவட்டங்கள் சோழ மண்டலத்தில் ஒரு ஊர் தவறாமல் வர்றாங்க.